கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே இயற்கை எழில் சூழ்ந்த இடுக்கம்பாளையம் கிராமத்தில் அனுமந்தராய சுவாமி கோவிலில் அழகு சுந்தரனாக ஆஞ்சநேயர் காட்சியளிக்கிறார் அவர் திருவடிகளில் தாமரை மலர் போன்ற தண்டை அணிந்தும் வலது கரத்தில் சுதர்சன சக்கரம் பொறிக்கப்பட்டு இடது கரத்தில் சௌகந்திக மலரை ஏந்தியபடி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் இந்த ஜெயமங்கல ஆஞ்சநேயர் ஆலயம் மூர்த்தி தலம் தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளையும் தன்னகத்தே கொண்டு சுமார் எழுநூறு ஆண்டுகளாக பக்தர்களுக்கு அருள்மலை பொழிந்து வருகிறது கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் அவரது குலகுருவான வியாசராஜ தீர்த்த இங்கு நடந்து வந்தபோது சுயம்புவாக தோன்றிய பாறையை கண்டுள்ளார் அனுமனின் அருள் நிறைந்த பாறை என்பதை உணர்ந்து அந்த பாறையின் முன்பாக விழுந்து வணங்கி அனுமனின் சிலையை புடைப்பு சிற்பமாக வடிவமைத்து சிறிய ஆலயத்தையும் எழுப்பியதாக தல வரலாறு கூறுகிறது இந்த ஜெயமங்கல ஆஞ்சநேயர் ஆரடி உயரம் கொண்டவராகவும் ஆவிலை போன்று வயிறு கொண்டும் அணிமணி மணி ஆரங்களோடு விளங்கும் அகண்ட மார்போடும் இளன் உரமான புஜங்களில் ஜொலிக்கும் திருமன் காப்புகளோடும் முத்து பற்களும் முறுவழிக்கும் பவளை இதழ்களோடும் தலைக்கு மேலே மணிகட்டப்பட்ட வாளினை பூக்கியும் கருணை பொங்கும் கண்களோடும் இத்தலத்தில் காட்சியளிக்கிறார் சீதா பிராட்டியை தேடி இலங்கை செல்லும் வழியில் அனுமன் பல தடங்கல்களை சந்தித்து அவற்றை தன் வீரத்தாலும் விவேகத்தாலும் வெற்றி கண்ட பின்னர் இந்த பாறை மீது அமர்ந்து தவம் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன பாறையின் மீதுள்ள அனுமன் சிற்பத்தில் ஓங்கிய வலது திருக்கரத்தில் காணப்படும் தெய்வீகமான சுதர்சன ரேகை வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த சக்கரத்தாழ்வார் எனப்படும் சுதர்சனரின் சக்தி என்பதால் இந்த அனுமனை தரிசித்தால் நவ கிரக தோஷங்கள் முற்பிறவியில் செய்த பாவங்கள் இப்பிறவியில் ஏற்படும் துன்பங்கள் நோய்கள் யாவும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது இத்திருத்தலத்தில் கண்களுக்கு புலப்படாமல் மூன்று சித்தர்கள் இங்குள்ள தெய்வங்களுக்கு வழிபாடுகள் செய்து வருவதால் இந்த சக்தி நிறைந்த ஆலயத்தை ஸ்ரீ அனுமந்தராய சுவாமி ஆலயம் என்றும் அழைக்கப்படுகிறது இயற்கை சூழ்ந்து பசுமையோடு காட்சியளிக்கும் இக்கோயிலுக்கு வலதுபுறத்தில் ஒரு நீள் வடிவ புயம்பு பாறையில் விநாயகர் சூரியன் சந்திரன் ஆதிசேஷன் சிவலிங்கத்துக்கு பாலபிஷேகம் செய்யும் காமதேனு ஆகிய ஆறு வடிவங்கள் காட்சி அளித்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர் ஒவ்வொரு மாதமும் ஆஞ்சநேயர் பிறந்த மூல நட்சத்திரம் அந்த மூல நட்சத்திரத்துல வந்து வந்து யாகசாலை போடுறாங்க காலையில் அஞ்சு மணிக்கு யாகசாலை வச்சு அந்த யாகசாலையில ஆஞ்சநேயருக்கு வந்து தீர்த்த குடம் வச்சு அந்த தீர்த்த குடத்தை வந்து பூஜை பண்றாங்க அந்த மூல நட்சத்திரத்துல வந்து யார் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் புத்திரபாகியம் அது கல்யாண நிகழ்ச்சி ஆஞ்சநேயரை வழிபடுபவர்களுக்கு நவ கிரக தோஷங்கள் நீங்குவதோடு மும்மூர்த்தியின் அனுகிரகமும் ஒரு சேர கிடைப்பதாகவும் ஐதீகம் மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பேரு கிடைக்கும் என்றும் திருமணம் மற்றும் சுப காரியங்களில் இருக்கும் தடைகள் நீங்கும் என்றும் பக்தர்கள் நம்பிக்கையுடன் சொல்கிறார்கள் தங்கள் குறைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பணி போல நீங்க வேண்டுமென பிரார்த்திக்கும் பக்தர்கள் ஆஞ்சநேயரை வேண்டிக்கொண்டு தினமும் ஒரு கைப்பிடி அரிசியை முப்பது நாட்கள் சேர்த்து இத்தல ஆஞ்சநேயருக்கு காணிக்கையாக செலுத்தும் போது தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர் மாலை முரசு செய்திகளுக்காக மேட்டுப்பாளையம் செய்தியாளர் ஜாபர் சாதிக்குடன் நந்தகுமார்